அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு salihana மனைவி என்பவள் முதலாவது அடிப்படை தன்மை, அடிப்படை பண்பு அவள்கிட்ட என்ன இருக்கணும் என்றால், நான் இந்த உலகத்துல கணவனுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் பெற்று சுவர்க்கத்துக்கு போகணும் என்று ஒரு பெண் நினைத்தால், அந்த பெண் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை என்னவென்றால், என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ரப்பை நான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். salihana பெண்ணுடைய, ஒரு மனைவியினுடைய அடிப்படையான தன்மை, பண்பு என்ன? அவள் தன்னுடைய ரப்பை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி புரிந்து கொள்வது? இந்த பகுதி இல்லாமல் அந்த பெண்ணுடைய வேற எந்த பண்புகளும் எடுபடாது. அதனால நீங்க ஹதீஸ்ல பார்ப்பீங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் தைஃபா. யார் அல்லாஹ்வை மறுமை நாளை ஈமான் கொள்கிறார்களோ என்று சொல்லி போட்டு தான் பின்னால பண்புகள் சொல்லப்படும். நல்லதை பேசுங்க அல்லது வாய் மூடிடுங்க. நீங்க ஈமான் கொண்டு அல்லாஹ்வை கொண்டு மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டால் நீங்க விருந்தாளிகளை உபசரிங்க, அதே மாதிரி அண்டை அயலவர்களை அனுசரித்து நடங்க. அப்படி வருகிற எல்லாமே அந்த ஈமான் என்பது அடிப்படை. இன்னல்லதீன ஆமனு வாமிலு ஸாலிஹாத், இல்லதீன ஆமனு வாமிலு ஸாலிஹாத். எல்லா சாலிஹான அமல்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டியது, கணவனுக்கு செய்ய வேண்டியது, குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது என்ற எல்லா சாலிஹான அமலுக்கு முன்னால் ஈமான் ஒன்று வருகிறது. அந்த ஈமான் சரியாக இருக்க வேண்டும். ஈமான் அடிப்படையான ஒரு தன்மை. அதுதான் நாங்கள் சொல்கிறோம் நம்பிக்கை, என்னுடைய கொள்கை. ஒரு நல்ல salihana மனைவி ஒரு ஏகத்துவவாதியாக இருப்பாள், ஒரு முஸ்லிமாக இருப்பாள், ஒரு முஃமினாக இருப்பாள், அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிற ஒருவளாக இருப்பாள், அல்லாஹ்வை மட்டும் நம்புகிற, அல்லாஹ்வை மட்டும் சார்ந்திருக்கிற பெண்ணாக இருப்பாள். இது அடிப்படையான தன்மை. நாங்கள் எங்களை பரிசீலிச்சு பார்க்கணும், என்ன ஈமான் சரியாக இருக்கிறதா, என்ன நம்பிக்கை சரியாக இருக்கிறதா, என் அகீதா சரியாக இருக்கிறதா. அப்ப கணவனுக்கு நீங்க நல்ல மனைவியாக இருக்கிறண்டா, முதலாவது மனைவி அவளிடம் இருக்க வேண்டியது நம்பிக்கை, சரியான கொள்கை, சரியான அகீதா, இது சரியாக இருக்க வேண்டும். இது சரியில்லை என்றால் என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் அது பிரயோசனம் அளிக்காது. ஃபிரௌன் ஃபிரௌனிடத்துல ஈமான் இல்லை, மனைவிடத்துல ஈமான் இருந்தது, மனைவி சொர்க்கவாதி பாருங்க. அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர் அவரிடத்துல ஈமான் இருந்தது, பெரிய நபி, ஆனா மனைவிட்ட ஈமான் இல்லை, ஒரு பிரயோசனம் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, ஆனா நான் ரசூல்ட மனைவி பெருமை அடிக்கிறதுக்கு அங்க ஒன்றும் இல்லை. ஈமான் இருந்தால்தான் அங்க பெருமதி இருக்கிறது. ஈமான் இருந்தால்தான் அந்த திருமண வாழ்க்கையில் பெருமதி இருக்கிறது. ஏன் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், நீங்க அதாவது கணவன் அவன்ட கடமை என்ன, மனைவியை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களை உங்கள் குடும்பத்தை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னா முதலாவது மனைவி, அதுக்கப்புறம் பிள்ளைகள், நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்றதுதான் முழு வாழ்க்கையும். எனவே இந்த இடத்தில் ஒரு salihana பெண் தன்னை ஈமானிய பெண்ணாக உருவாக்கி கொள்வாள். என்ன நம்பிக்கை சரியா இருக்குதா? நான் ஷிர்க்குக்குள் நுழைந்து விடுகிறேனா? என்னிடத்துல ஷிர்க் இருக்கிறதா? என்னிடத்தில் மூட நம்பிக்கையில் இருக்கிறதா என்பதை பரிசீலித்துக் கொள்வாள். அகீதாவில், நம்பிக்கையில் அவள் தெளிவாக இருப்பாள். அதே போன்று கணவனுக்கும் அந்த நம்பிக்கையை சொல்லிக் கொடுப்பாள். அந்த நம்பிக்கை தெளிவாக கணவனிடம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இல்லைண்டா அதை சொல்லிக் கொடுப்பதும் தான் ஒரு தெளிவான கொள்கையில் இருப்பதும் வாழ்வதும் அது ஒரு சாலிகான பெண்ணினுடைய அடிப்படையான முதல் கடமை. ரெண்டாவதாக அமல்களினுடைய விஷயத்தில் அவள் சுன்னாவை பின்பற்றி நடப்பாள். நிறைய சாலியான மனைவிட பண்புகள் என்று சொல்லும் பொழுது குணத்தை மட்டும் நாங்க பேசிட்டு போகக்கூடாது. நல்லா கொடுக்கிறாள், நல்லா எல்லாருக்கும் உபகாரம் செய்கிறாள், கணவனுக்கு கட்டுப்படுறாள், ஆனா அவள் சிறுக்கு செய்யறான்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து மனைவியும் சொர்க்கம் போவாங்க தானே. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி அல்ல. நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முஃமினான பெண்ணாக இருந்து சாலிஹான அமல் செய்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அதான் அல்மராத்து சாலிஹா. ரெண்டாவது என்ன? ஒரு நல்ல அமல் செய்யக்கூடிய பெண்ணாக, குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி நடக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். குணங்கள் அடுத்தது, பண்புகள் அடுத்தது. இது அடிப்படை. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் சரியாக இருக்க வேண்டும். இபாதத்துடைய விஷயத்துல சரியாக இருக்கணும். அந்த பெண்ணிடத்தில் பிதா இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பெண் சாலிஹான பெண்மணி. ரெண்டாவது அடிப்படை கடமை, அடிப்படை தன்மை, அடிப்படை பண்பு அவரிடம் இது இருக்க வேண்டும். என்னிடத்துல பிதஅத் இருக்கக்கூடாது. பெண்களை பொறுத்தவரையிலே பெருசா மார்க்க விஷயங்கள்ல கோவிச்சு கொள்ளக்கூடாது. மௌலவியாக்கு போய் படிச்சுட்டு வந்தாலும் அவங்க தொடர்ந்து டச்ல இருந்தா தான், நூற்றுக்கு ஒரு அஞ்சு பேர் தான் அந்த டச்ல இருப்பாங்க. அவங்களுக்கு மார்க்க விஷயங்கள் ஒரு கொஞ்சமாவது விளங்கும். அதல்லாம மௌலவியா ஓதிட்டு வந்தா கூட குடும்பம், பிள்ளைகள், சமையல் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை மறந்து போயிடுவாங்க. ஏன்னா அது இயல்பு, அப்படித்தான், தொடர்பு இல்லை. அப்ப எனவே பெண்களை பொறுத்தவரையில் மார்க்க விஷயங்கள் ஆண்களை போல கேட்கறது இல்லை. மாஷா அல்லாஹ், ஆண்களுக்கு எப்பயுமே பயான், ஜும்மா பயான், தர்பியா, இஜ்திமா எல்லாம் பயான். அதே மாதிரி பெண்கள் வீட்டில் கேட்கறது பெரும்பாலும் யூடியூப்ல கேட்பாங்க. அதே மாதிரி சில பெண்களுக்கு நேரடியா தெளிவான கொள்கை, தெளிவான Quran சுன்னா அடிப்படையில் பேசுகிற உலமாக்களுடைய பயான் அவங்க கேட்க இல்லைன்னா ரேடியோவில் போறது, யூடியூப்ல போறது, கொஞ்சம் நல்ல வியூஸ் கூட போயிருந்தா அதை பார்த்து அதுதான் உண்மையான பயான் நினைச்சிருவாங்க. அப்ப என்ன செய்வாங்க என்றால் இல்லாத விடயங்கள், பிதஅத்துகள் எல்லாம் மூட நம்பிக்கைகளையும் எடுத்துருவாங்க. சில கட்டங்கள்ல நாங்க பார்ப்போம், முகம் அழகாகிறதுக்கு ஒரு துவாண்டு போட்டு ஒரு பொம்பளையில படத்தை போட்டு போட்டோன்னே பொம்பளையில என்ன செய்யுது, அந்த துவா ஓதுறது. ஆனா அப்ப அதுக்கு எந்த ஆதாரம் இருக்காது, கட்டுக்கதை அவராக உருவாக்கி விட்டது. அவர் ஏன் போட்டாரு? சப்ஸ்கிரைப் கிடைக்கணும், லைக் கிடைக்கணும், அதன் மூலமா காசு கிடைக்கணும் என்பதற்காக. அப்ப எனவே இப்படி நூத்துக்கு தொண்ணூறு வீதமான அல்லாஹ் பாதுகாத்த நல்ல பெண்களை தவிர நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பெண்கள் இந்த மாதிரியான உபதேசங்களுக்கு அடிமையாகி இந்த மாதிரி உபதேசங்களை கேட்டு இல்லாத பிதத்தான விடயங்கள், மூட நம்பிக்கைகள், இல்லாத ஆதாரம் இல்லாத கட்டுக்கதைகளை எல்லாம் அந்த பயபக்தியோட கேட்டு அமல் செய்யறது. பாத்தீங்களா, இவர்கள் சூரா வாக்கியா ஓதவானான்னு சொல்றாங்க, சூரா யாசின் ஓதவானான்னு சொல்றாங்க. நாங்க அப்படி சொல்லவே இல்லை. சூரா வாக்கியா ஓதுனா வறுமை நீங்குமாண்டா அப்படி ஒரு ஹதீஸே இல்லை. ஆனா இவங்க சொல்றாங்க வாக்கியா சூரா ஓதுனா வறுமை நீங்கும். அப்ப எனவே இவங்க அமல்களை தடுக்கிறாங்க. நாங்க அமல்களை தடுக்கல, நீங்க குர்ஆனை ஓதுங்க, ஆனா அதுக்கு சிறப்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லணும். நீங்க பெருசா நினைக்கிற யாரோ ஒரு மௌலவி சொன்னதுனால இந்த சிறப்பு கிடைச்சிராது. அப்ப எனவே அமல்கள் அதிகமா செய்யணும் என்பதில் ஆர்வம் வைக்கிற பெண்கள் அது ஆதாரபூர்வமா இருக்குதா இல்லையாங்கிறத பரிசீலிக்க தவறி விடுகிறார்கள். எனவே ஆதாரபூர்வமா சொல்கின்றவர்களை பார்த்தால் இபாதத்தை தடை செய்கிற, இபாதத்தை தடுத்து நிறுத்துவர்கள் போன்றவர்கள் பார்க்கிற ஒரு மனோநிலை ஏன் வருகிறது என்று சொன்னால், நாங்க எல்லாமே அதிகமா கேட்கணும், அதிகமா அமல் செய்யணும். அல்லாஹ் எங்கேயுமே அதிகமா அமல் செய்யுங்கன்னு சொல்ல இல்லை. நீங்க அழகான அமல் செய்யுங்க. லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அஹ்சனு அமலாண்டா ஈமான் சரியா இருக்கணும், நான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னது. ரெண்டாவது இத்திபாவுர் ரசூல், ரசூல் நான் சொன்னதை செய்யணும், பிதாத் செய்யக்கூடாது. இதுக்கு தான் அல்லாஹ் படைச்சி இருக்கிறானே தவிர நாங்க காண்றது, கேட்கிறது, ரேடியோல கேட்கிறது, அங்க கேட்கிறது, யூடியூப்ல பார்க்கிறது, எல்லாத்தையும் அமல் செய்யறது. அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, பிதஅத் இல்லாத அமலை செய்யுங்க, ஆதாரம் உள்ள அமலை செய்யுங்க. இவர் பேசுவதில் ஆதாரம் உள்ளது இருக்கிறதா, இது குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டதா பரிசீலிச்சு அமல் செய்யுங்க. சும்மா நாங்க செய்யறதெல்லாம் அமல், என்ன இவங்க அமல்களை தடுக்கிறாங்க பாத்தீங்களா, நாங்க தஸ்பீ தொழுது வந்தோம், நாங்க இந்த தொழுகை தொழுது வந்தோம், நாங்க இப்படி சொல்லி வந்தோம், அந்த துவா ஓதினோம், இந்த திக்ர் ஓதினோம், கடைசி பத்துல இந்த துவா அந்த துவா அப்படி இப்படி நிறைய ஓதுவாங்க இவர்கள். நாங்க சொல்லுவோம், நீங்க குர்ஆன் சுன்னா அடிப்படையில் செய்யுங்க, கொஞ்சம் செஞ்சால் அல்லாஹ் அதிக நன்மை தருவான், ஆதாரபூர்வமான செய்யுங்கண்டா இவர்கள் இதை தடுக்கிறார்கள், இவங்க அமல் செய்ய விடாம இருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரிகளே, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அமல் செய்ய வேண்டுமே தவிர நாங்க கிடைச்சதையெல்லாம் கேள்விப்பட்டதையெல்லாம் அமல் செய்யக்கூடாது. எனவே ஒரு சாலிகான பெண்மணி உணர்ச்சி வசப்பட மாட்டாள், உணர்வுகளுக்கு அடிமையாகாமல் இல்மை பயன்படுத்துவாள், இல்மை பயன்படுத்துவாள், கொஞ்சம் யோசிப்பாள். என்ன இவங்க சொல்றது ரைட், ஆதாரம் இருக்குதா இல்லையா? இவர் சொல்றார் புகாரில வருது, முஸ்லீம்ல வருது, திர்மிதியில வருது, நசாயில வருது, இப்னு மாஜால வருது, அபூதாவுதுல வருது, இத்தனாவது நம்பர்ல வருது, இது சஹீஹான செய்தி, எனவே நீங்க அமல் செய்யுங்கன்னு சொல்றது சரியா? எங்கேயோ ஒரு புத்தகம் சொல்லுவாங்க, அந்த புத்தகத்தை எழுதினர் யாரே தெரியாது, அதை ஓதுங்கள் இவ்வளவு நன்மை கிடைக்கும், இதை ஓதினால் குர்ஆன் ஓதுவதை விட சிறந்தது மௌலிது பாட்டு படிச்சா யார் எழுதினதே தெரியாது. அப்ப இதை சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களை பார்த்தீங்களா எவ்வளவு அமல், எவ்வளவு நன்மை. உணர்ச்சிக்கு நாங்கள் அடிமையாகி விடக்கூடாது, உணர்வுகளுக்கு அடிமையாகி விடக்கூடாது. ஒரு சாலிகான பெண்மணியினுடைய அடிப்படையான பண்பு, பண்புகளை பத்தி சொல்லும் பொழுது மாஷா அல்லாஹ் நல்ல பண்பை சொல்லி தந்தார்னு அப்படி கேட்டுட்டு போயிருவாங்க. கொஞ்சம் பிதஅத்தை செய்யாதீங்கன்னு சொன்னா மௌலவி கெட்டவர் ஆகிடுவார். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி நினைச்சு கொள்ள வேண்டாம். நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எந்த ஒரு கட்டத்திலையும் ஆதாரபூர்வமான செய்திகள், குர்ஆன் சுன்னாவில் சொல்லப்பட்ட விடயங்கள், இதை நாம் பரிசீலித்து அமல் செய்ய வேண்டும். கொஞ்ச கால வாழ்க்கை இல்லாத பிதத்தான மூட நம்பிக்கைகள் எல்லாம் அமல் செஞ்சுட்டு அல்லாஹ் இடத்துல கூலியை நாங்க போய் கேட்டா அல்லாஹ் எப்படி தருவான்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லாத நாங்க செஞ்சு போயிட்டு நாங்க செஞ்சுட்டு போயிட்டு அவங்ககிட்ட கேட்டால் அல்லாஹ் இடத்துல கூலி கேட்டா எப்படி கூலி கிடைக்கும்? எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரு salihana பெண்மணி அறிவை பயன்படுத்தி மார்க்கத்தை படித்து அமல் செய்வாள். இதை நல்லா கவனத்துல வச்சுக்கணும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்கள். இப்ப மாஷா அல்லாஹ் ஆண்கள் உடனே வந்து கேட்பாங்க, ஷேக் நீங்க இப்படி ஒரு விஷயம் சொன்னீங்க, இதுக்கு ஆதாரம் இருக்குதா இல்லையா? ஆனா பெண்கள் தயங்குவாங்க, கேட்க மாட்டாங்க, சில பேர் அப்படி போயிருவாங்க. அதனால பெண்கள் நினைச்சுக்குவாங்க, பெண்களுக்கு எல்லாம் என்ன எங்கெங்க கிடைக்குதோ, எங்கெங்க விடயங்கள் அவங்க பார்க்குறாங்களோ அதெல்லாம் அமல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அன்புக்குரிய சகோதரிகளை, தாய்மார்களே, நாங்க பெண்களாகிய நாங்கள் குறிப்பாக இந்த விஷயத்துல, அமல்களுடைய விஷயத்துல நாங்க நிறைய அமல்கள் செய்வதல்ல முக்கியம், அழகான அமல்கள் செய்வது முக்கியம். இது அடிப்படையான ரெண்டாவது விடயம். இதில் அதிகமாக பெண்கள், தாய்மார்கள், ஒரு salihana ஒரு பெண் மனைவி கவனம் செலுத்த வேண்டும். கணவனும் இதுல கண கவனம் செலுத்த வேண்டும். ரெண்டாவது விஷயம்.